பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வெற்றிலையில பார்த்து ப குறி சொல்வாங்க, இது இங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்குது. அது உண்மையிலே நிஜமாவே அப்படிதானா?
இன்றைக்கி வந்து கண்ணுக்கு வைக்கிற மையை தூக்கின்னு போயிட்டு வந்துட்டேன்னா இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃப்ளோக்கில் அடித்து விட்றாங்க.
எங்க காணாம போனாலும் வெத்தலையில மை போட்டு கண்டுபிடிச்சு சொல்லிடுவாரா?
இன்றைக்கி வந்து மையை போட்டு பார்க்குறாங்க அப்படின்னா எங்கேயாவது ஒரு சில இடத்துல வந்துட்டு இருக்கலாம். ஆனால் வந்து எல்லாமே அது உண்மையா அப்படின்னு கேட்டால் இல்லை. யாரோ ஒருத்தவங்க பொண்ணு பார்க்க வராங்க, அப்போ அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லலாமா அப்படின்றது கூட இது பதில் சொல்லும். வர சொல்லு வேண்டான்னு. அப்போ ஜாதகத்தை விட இதுதான் பெஸ்ட்டு. ஒரு குலதெய்வத்தை வந்துட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வெறும் வெற்றிலையை வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா, பார்க்க மறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மூல தெய்வத்தை விட்டுட்டாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி பாக்குகள்லாம் வந்தால் உங்களுடைய குலதெய்வம் வந்து யூஸ்லெஸ்ஸாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். களிப்பாக்கு வாங்கிட்டு வருமோ அந்த களிப்பாக்குன்றது உடஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் வந்து உடஞ்சி போச்சு உடஞ்சி போச்சு அது வந்துட்டு என்ன வேலை செய்யலை அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். வெற்றிலை கனவுல கண்டா அப்படின்னாக்கா, தாம்பூலம் கனவு கண்டா ஒன்று வந்துட்டுனாக்கா பணம் வரும். இந்த வெத்தலை பிரச்சனத்தில் நமக்கு வந்து தோல்வி கிடையாது.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஐநூறு மட்டுமே.
Aanmeega Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா பிரசன்னம். பிரசன்னம்லேயே நிறைய வகையான பிரசன்னங்கள் இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா வெற்றிலை பிரசன்னம் அப்படின்னா என்னங்கிறத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக பிரசன்ன ஜோதிடர் சிவா மகாதேவ் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தாம்பூல பிரசன்னத்துக்கும் வெற்றிலை பிரசன்னத்துக்கும் எதனா வேறுபாடுகள் இருக்கா, இல்லை ரெண்டுமே ஒன்று தானா?
இப்போ நம்ம வந்து வெற்றிலைன்னு வச்சா வெற்றிலை, பார்க்க வச்சு தான் தாம்பூலம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து இப்போ வந்து என்னன்னாக்கா தாம்பூலத்துக்கு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்குலேயும் ப்ரெடிக்ஷன் சொல்லலாம். இப்போ வந்துட்டு என்னாக்கா வந்து ஒரு பாக்கை வாங்கிட்டு வராங்க அப்படின்னா ஒரு குலதெய்வத்தை வந்துட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வெறும் வெற்றிலையை வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா பார்க்க மறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மூல தெய்வத்தை விட்டுட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இருக்கும் தெய்வம் அவங்க வீட்டில் வந்து மூல தெய்வத்தை விட்டுட்டு என்னத்தையோ கும்பிட்டுட்ருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். அப்போது நமக்கு வந்து எப்போவுமே வந்து இப்போ சாதாரணமாக ப்ரெடிக்ஷன் எங்கிட்ட பார்க்க வரணுன்னா கூட வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி அது.
ஓகேங்களா? வெற்றிலை பாக்குன்றது தான் தாம்பூலம். ஒரு வெற்றிலைன்னா வெற்றிலை, பாக்குன்னா பாக்கு, அப்படிதான் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குது. இப்போது ஒரு பாக்கை வாங்கிட்டு வராங்க அப்படின்னா, ஒரு ரோஜா பாக்கை வாங்கிட்டு வராங்க. அதே மாதிரி வந்துட்டுனாக்கா வந்து ஒரு நிஜாம் பாக்கு வாங்கிட்டு வராங்க. அதே மாதிரி வந்துட்டுனாக்கா இந்த மாதிரி நல்ல பாக்குகள்லாம் வாங்கிட்டு வராங்கன்னா அதை போட்டால் வந்துட்டு நமக்கு வந்து ஓகே, அதெல்லாம் உள்ள பாக்கு இருக்கும். ஆனால் இன்றைக்கி பாக்கு மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பையை தூக்கி உள்ளே போட்டுட்டு அது வந்து ம நிஜாம் பாக்குக்கு வந்துட்டு மஜந்தா பாக்கு, கஜந்தா பாக்குன்னெலாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பாக்குகள்லாம் வந்தால் உங்களுடைய குலதெய்வம் வந்து யூஸ்லெஸ்ஸாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம ஏன் இப்போ கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, பாக்குலேயும் வந்துட்டு நம்ம வந்து சுவாமியை ஏமாற்றக்கூடாதுன்றது கணக்கு இருக்குது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது வந்துட்டேன்னா அந்த நிஜாம் பாக்கு, ரோஜா பாக்கு, இந்த இந்த மாதிரி வந்துட்டு அஜந்தா பாக்குக்கெல்லாம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பாக்குன்னா அதை நம்ம நம்பி போட்டலாம். வேறு ஏதாவது பாக்குன்னு வந்து பிரித்து போட்டோம்னா மண்ணு தான் வாயில் இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்கள் குலதெய்வம் வந்து யூஸ்லெஸ் யூஸ்லெஸ்ஸாக இருக்குது, குலதெய்வம் உங்களுக்கு வேலை செய்யலைன்றதை சொல்லிடணும். அதே மாதிரி வந்து களிப்பாக்கு வாங்கிட்டு வருவாங்க. களிப்பாக்கு வாங்கிட்டு வரும்போது அந்த களிப்பாக்குன்றது உடஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் வந்து உடஞ்சி போச்சு உடஞ்சி போச்சு அது வந்துட்டு என்ன வேலை செய்யலை அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக சொல்லிடலாம்.
ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ந- நகைகள் வந்து தொலைஞ்சிருச்சு. நம்ம நிறைய படத்தில் கூட நான் பார்த்துருக்கேன், வெற்றிலையில பார்த்து ப குறி சொல்வாங்க, இது இங்கே தான் இருக்கு, அங்கே தான் இருக்கு. அது உண்மையிலே நிஜமாவே அப்படிதானா?
அதாவது வந்து வெற்றிலை பிரசன்னத்தினால வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருட்டு பிரசன்னம் பேர் இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் கேட்குறது வந்து திருட்டு பிரசன்னம் பேர்.
அந்த மை தடவி
ஆ மை தடவி பார்க்குறது. அப்போது அது வந்து அந்த காலத்தில் வந்து மை அப்படின்றது வந்து உண்மையே இருந்தது. அது வந்து என்னன்னாக்கா காலப்போக்கில் வந்து அது கூட என்ன சேர்க்கணும் அப்படின்றதே வந்துட்டு மறந்துட்டாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் வந்துட்டு அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து கண்ணுக்கு வைக்கிற மையை தூக்கின்னு போயிட்டு வந்துட்டேன்னா இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃப்ளோக்கில் அடித்து விடுறாங்க. அதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்து மையை போட்டு பார்க்குறாங்க அப்படின்னா எங்கேயாவது ஒரு சில இடத்துல வந்துட்டு இருக்கலாம். ஆனால் வந்து எல்லாமே அது உண்மையா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் மையும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இந்த வெத்தலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யாராவது வந்துட்டு இந்த மாதிரி வந்து எங்களோட நகை தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அவங்கள வெத்தலையை வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அந்த வெத்தலையை வாங்கிட்டு வந்து அவங்கள வந்து எண்ணி எடு எண்ணிக்கை எடுக்க சொல்லிவிட்டு நம்ம எடுத்தோம்னா இப்போ நாலாம் இடம் இடம் ஓகேங்களா? நாலாம் இடம் இடம் அந்த நாலாம் இடம் இடம் பார்க்கும்போது இன்றைக்கி சந்திரன் அப்படின்றவர் வந்து எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஓகேங்களா? நாலாம் இடம் அப்படின்றது இடம். ஆறாம் இடம் என்பது நமக்கு சத்ரு, எவன் எடுத்துன்னு ஓடினானோ அவன் தான் ஆறு. அப்போ வந்து சந்திரன் அப்படின்றவன் அதை கண்டுபிடிக்கக்கூடிய போலீஸாக வச்சுக்கலாம் நம்ம. அப்போ வந்துட்டு என்னாக்கா அந்த சந்திரன் அப்படின்றது நாலாம் இடத்தை பார்க்குற இடமா இருக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா சந்திரன் வந்து எந்த இடத்த பார்க்குதோ, இல்லைன்னா சந்திரன் எந்த இடத்துல உட்காந்துருக்குதோ அந்த இடத்துல தான் நமக்கு வந்து இருக்குது அப்படின்றது. அப்போ நிலத்தில் இருக்கா, நீரில் இருக்கா, காற்றில் இருக்கா, நெருப்பில் இருக்கா அப்படின்னு நெருப்பில் எவனும் தூக்கி போட்டுற மாட்டான். ஓகேங்களா? ஒன்று தண்ணியில் போச்சு வைப்பான், இல்லைன்னா நிலத்தில் போச்சு வைப்பான். இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இப்போது இந்த திசையை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகம் இருக்கு இல்லையா? அப்போ வந்துட்டு என்னாக்கா வந்து சூரியன் அப்படின்றது வந்து கிழக்க நோக்கி இருக்குது அப்படின்ற. சூரியன்னா யார்? இப்போ சூரியன் வந்துருச்சு, அப்பா எடுத்திருப்பாங்க, த தலைமகன் எடுத்திருப்பாங்க, மாமனார் எடுத்திருப்பாங்க அப்படின்றத வந்து சொல்லிடலாம். சந்திரன் வந்திருக்கு, அம்மா எடுத்திருப்பாங்க, மாமியார் எடுத்திருப்பாங்க, அதே மாதிரி வந்து அம்மா போல் இருக்கக்கூடிய வயசு உள்ளவங்க எடுத்திருப்பாங்க அப்படி.
அது திருடு போனாலுமே இந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ண சொல்லி முடியும். ஓகே ஓகே.
அவ்வளோதான். திருட
அது திருட்டு போன நகையா இருந்தா எப்படி சார் கண்டு அது ம்
அதான் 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 அதெல்லாம் இந்த மாதிரி நபர்கள்லாம் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஓகே, அது வந்து ஒரு ஆணா பெண்ணா அப்படிங்கறத வந்து சூரியன் சந்திரன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம்.
இப்போது ஆமாம், இப்போ நம்ம வீட்டிலேயே அப்பா எடுத்துன்னு வந்துட்டோன்னா ஏதோ கிளம்பி கிளம்பியிருப்பார். நம்ம வந்து ஊர் ஃபுல்லாக தேடிட்டு இருப்போம், எங்கெங்கேயோ தேடிருப்போம். கடைசியில் பார்த்தா வந்துட்டோன்னா அவர் எதுக்கோ ஒரு அவசரத்துக்கு வச்சு எடுத்துகிட்டு போயிருப்பார். நாம் என்ன பண்ணோம், வீடு ஃபுல்லாக தேடுவோம், அப்பாட்ட கேட்டால் தப்பாக நினைப்பாரோன்னு சொல்லிட்டு நினைப்போம். கடைசியில் நம்ம போலீஸ் லெவலில் போய் வந்துட்டு நின்றுட்டு வந்துட்டுனாக்கா கன்னத்தில் கையை வச்சுட்டு இருப்போம். கடைசியில் வந்து அவர் ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணிவிட்டு வந்துட்டேனாக்கா, நான் உன் நகையை திருடி, நான் உன் நகையை எடுத்து வந்துட்டு அடமானம் வச்சுருக்கிறேன், நான் வந்து மூட்டு குத்துருவேன்னாரு. அப்போ வந்துட்டுனாக்கா வந்து இதே வெற்றிலை பிரசனமாக தான் உங்கள் அப்பா தான் எடுத்துருக்கிறாருன்னு சொல்லியிருக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து ஒரு ஒரு ச கிரகத்திற்கும் ஒரு ஒரு காரகத்துவம் உண்டு. காரகத்துவம்னா அக்கா, அம்மா, அண்ணா, தம்பி, காதலன், காதலி, இந்த மாதிரி வந்து காரகத்துவங்கள் உண்டு. அப்போ அந்த காரகத்துவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு கிரகங்கள் தேவைப்படுது. அந்த கிரகங்களை தே கண்டுபிடிக்கிறதுக்கு வெற்றிலை தேவைப்படுது. அவ்வளோதான் விஷயம்.
இப்போ ஜாதகம் பார்த்து சொல்றவங்க வந்து நூறு சதவீதம் வந்து அதோட பலன்கள் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ வெற்றிலை பிரசன்னம் பார்த்து சொல்லும் போது அதே மாதிரி நூறு சதவீதம் வந்து உண்மையா இருக்குமா சார்?
ஜாதகம் அப்படின்றது கூட வந்து நூறு சதவீதம் கரெக்டாக சொல்லிவிடுமான்னு கேட்டால் கிடையாது. இப்போ வந்து ஜாதகம் அப்படின்றது நம்ம பிறந்த கால ஜாதகன்றது வேற. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்னி கோச்சாரத்தை ரீதியை வச்சு தான் வந்துட்டுனாக்கா நான் நடக்கிறதுன்றது இருக்குது. ஆனால் வந்து இப்போ வந்துட்டுனாக்கா ஒரு ஒரு தசை, ஒரு புத்தி, ஒரு அந்தாரம், அதுக்கப்புறமா வந்து பயிற்சியினுடைய கிரகம், அதுக்கப்புறம் நம்மளோட லக்னத்துலேருந்து எத்தனாம் இடத்துல இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு போய் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே நமக்கு வந்து ப்ரிடிக்ஷனே வந்துட்டுனாக்கா இதை நமக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகிடும். ஆனால் அது வந்துட்டு என்னாக்கா வந்து நிரந்தர கால பலன் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. இந்த காலத்தில் வந்து இது நடக்கும், இந்த காலத்தில் இது நடக்கும் அப்படின்னா அதெல்லாம் தசாபுத்தியினுடைய கணக்கை வச்சு தான் வந்துட்டு என்ன, உனக்கு இந்த நேரத்தில் குழந்தை பிறக்கும், உனக்கு இந்த நேரத்தில் வேலை கிடைக்கும், உனக்கு இந்த நேரத்தில் கல்யாணம் நடக்கும் அப்படின்றத சொல்கிறது வந்து தசாபுத்தியினுடைய கால பரிமாணத்தை வச்சு. அது சில கால ப பரிமாணன்றது வந்து கணக்கு சரியமாக இருந்தால், துல்லியமாக இருந்ததுன்னா அது கரெக்டாக நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒருத்தன் சொல்கிறான், திருக்கணித பரிகாரம் ஒருத்தன் சொல்கிறான், ஸ்ரீனிவாச பஞ்சாங்கம்னு சொல்கிறான். இந்த மாதிரி வந்துட்டு பஞ்சாங்கமே மாறி போனதுனால அவங்கவுங்க ஒரு ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்போ வந்து என்னன்னாக்கா அதனுடைய கணக்கே வந்து மாறிடுது. ஆனால் எது எப்படி மாறினாலும் இப்போ வந்து ஒரு பிறந்த கால ஜாதகத்தில் நம்மளுடைய அம்மா கரெக்டான டைம் சொல்லலைன்னா, அம்மாவுக்கு வந்து பிரசவம் பார்த்த டாக்டரு அம்மா கிட்ட சொல்லணும், அம்மா வந்து ஜாதகார்கிட்ட சொல்லணும், ஜாதகர் வந்து நம்மக்கிட்ட சொ நம்மக்கிட்ட சொல்லணும். இது எதுவுமே வந்து கரெக்டாக நடந்தது கிடையாது. அப்போ வந்துட்டு என்னக்கா, ஒரு ஜாதகம் தப்பு பண்ணலாம், ஒரு ஜாதகர் தப்பு பண்ண மாட்டார். ஏன்னா தப்பான வந்துட்டு என்னக்கா ஒரு நேரத்தை கொடுக்குறது அவங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம எது எப்படி போனாலும் இந்த வெத்தலை பிரச்சனத்தில் நமக்கு வந்து தோல்வி கிடையாது. ஏன்னா என்கிட்ட வாங்கிட்டு வரீங்க, இந்த நேரத்தில் கேள்வி கேட்குறீங்க, அப்படியே என்றோம், அப்படியே கணக்கு போடுறோம், அப்படியே ப்ரிடிக்ஷன் சொல்கிறோம். அப்போ இதில் தவறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஜாதகத்தை விட இதுதான் பெஸ்ட்.
வெற்றிலை பிரசன்னம் பார்க்குறோம் இல்லையா, இதில் வந்து நீங்கள் வந்து கால அவகாசம் இருக்குமா? இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ நான் இப்போ என்னோட கேள்வியே வச்சுக்கலாமே சார், எனக்கு வேலை கிடைக்குமா, இந்த வேலை எனக்கு வந்து நிரந்தரமாகுமா அப்படின்னா கண்டிப்பாக நிரந்தரமாகும் அப்படின்னீங்க. அடுத்தபடியாக ஒரு பிரச்சனை திருமண தடைகள் அப்படியெல்லாம் போகும்போது சில கால அவகாசங்கள் நீங்கள் கொடுப்பீங்கல்ல சார்? ஸோ பர்டிகுலராக இத்தனை இந்த டைமிங்குள்ளே இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போது வெற்றிலை பிரசன்னம் அப்படின்றது வந்து எப்படின்னாக்கா வந்து ஒரு வேலை இந்த டைமில் வந்து கிடைக்குமா அப்படின்றது வந்து கிடைக்கலாம். அது வந்து என்னன்னாக்கா வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். கிடைச்சி உட்கார்றதுக்கு வந்து நமக்கு வந்துட்டு என்ன எவ்வளோ நேரம் அப்படின்றது வந்து சொல்ல முடியாது, நம்பர் ஒன்று. அதே மாதிரி வந்துட்டு ஒரு வெற்றிலை அப்படின்றத வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த வெற்றிலையினுடைய கால அவகாசம் என்பது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ப்ரிடிக்ஷனை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து ஒரு அமைப்பு. அப்போ வந்து என்னன்னாக்கா வந்து ஒரு இடத்துக்கு போகலாமா, ஒரு இடத்துக்கு இடம் வாங்கலாமா, ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னா இப்போ வந்துட்டு என்னக்கா யாரோ ஒருத்தவங்க பொண்ணு பார்க்க வராங்க, அப்போ அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லலாமா அப்படின்றது கூட இது பதில் சொல்லும். வர சொல்லு வேண்டான்னு. அதே மாதிரி வந்துட்டு போனவங்க நம்ம பொண்ணை வந்து முடிச்சுப்பாங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு ஆ முடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரனை வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஓகே, ஓகேங்களா. இந்த வருஷத்தில் கல்யாணம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஆ வச்சுக்கோன்னு சொல்லும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம கேட்குற கேள்வியை பொறுத்து இருக்குது, ஓகேங்களா. குருவி தலையில் பனங்காயை தூக்கி வச்ச மாதிரி வந்துட்டுனாக்கா நம்ம வந்து லாங் ப்ரிடிக்ஷன் கேட்டோம் அப்படின்னா இது கிடையாது. அந்த மாதிரி ஒரு கணக்கு.
தூங்கும் போது எல்லாமே வந்து வெற்றிலை சம்பந்தப்பட்ட கனவுகளா வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அவங்க வெற்றிலை பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல தான் அந்த கனவுகள் வருமா சார்?
இல்லை, வந்துட்டுனாக்கா வந்து இப்போ வந்து கனவு அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம்தான். சூரியன் வந்துட்டுனாக்கா வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தது அப்படின்னா அது வந்துட்டு என்னாக்கா டெய்லி சம்மந்தமே இல்லாத ஒரு கனவு கொடுத்துட்டு இருக்கும். நைட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு அது நம்ம எங்கெங்கேயோ ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், சம்மந்தம் இல்லாத ஒரு கனவெல்லாம் இருக்கும். காலம்புரை எழுந்து பார்த்தா எது கனவு கண்டோன்னு நமக்கும் தெரியாது, சொல்லவும் தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வந்துட்டுனாக்கா வெற்றிலை கனவுல கண்டா அப்படின்னாக்கா தாம்பூலம் கனவு கண்டா ஒன்று வந்துட்டுனாக்கா பணம் வரும், அப்படி இல்லைன்னா வந்து திருமணம் முடியும், அப்படி இல்லைன்னா நல்ல நிகழ்ச்சிகள் நடை நடக்கும். வெற்றிலை பிரசன்னம் வந்துட்டுனாக்கா பாருன்னு வந்துட்டு என்றைக்குமே வந்துட்டேன்னா அது சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து என்ன நல்ல விஷயங்கள் நடக்கிற போகுது அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம்.
பூஜை அறையில வந்து நம்ம வெற்றிலை வைக்கிறோம் இல்லை சார், அது வைக்கிறதுனால என்ன பயன்? அது மட்டும் இல்லாம நம்ம வெற்றிலை வைக்கும் போது அது மேல பழமும் வைப்பாங்க, இரண்டு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து என்ன கணக்குனால அப்படி வைக்கிறாங்க சார்?
அதாவது வந்து இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுவாமி வந்து வெற்றிலை கொண்டா, பாக்கு கொண்டா, பழத்தை கொண்டான்னு கேட்குறது கிடையாது, எதுவுமே கேட்குறது கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சயின்டிஃபிக் பிரகாரம் வெற்றிலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான கிருமி நாசினின்றது தான் ஒரு கணக்கு இருக்குது. அதை தான் வந்துட்டு அந்த வெற்றிலை எல்லாரும் போடுன்னு சொன்னாங்க. காரணம் எப்படின்னா நாம் வந்துட்டுனாக்கா சாப்பிட்ற சாப்பாட்டில் நிறைய தேவையில்லாத வந்துட்டு கிருமிகள்லாம் இருந்தாலும் கூட இந்த வெற்றிலை போட்டோம்னா அதெல்லாம் வந்து தனியாக வந்து அப்சர்வ் பண்ணி வெளியில் கொண்டு வந்து அதை வந்து ரொட்டேட் ஆகி வந்துட்டோனாக்கா நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அது வந்துட்டு போகும். அதனால் வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்ட உடனே வந்துட்டு மூணு வேளை தாம்பூலம் தரிக்கணுன்றது ஒரு கணக்கு இருக்குது. இன்றைக்கி அதுவே சாப்பாடாகவே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் போட்டுட்ருக்கிறவங்க உண்டு, ஓகேங்களா. அதேமாதிரி வந்து தாம்பூலம் அப்படின்றது வந்து என்னென்னா ஒரு மரியாதைக்குரியது அப்படின்றது இருக்குது. அதேமாதிரி வந்து நாகவல்லி அப்படின்றது வந்து ஒரு தெய்வத்துக்குரிய ஒரு இது. இப்போ வந்து என்னன்னாக்கா வந்து எலுமிச்சம்பழம், அப்புறம் வெற்றிலை, பாக்கு, பழம் பழம் அப்படின்னா முக்கணியில் சேர்ந்தது ஒரு முக்கணியில் சேர்ந்தது வாழைப்பழம். அது வந்து விதை இல்லாதது, ஓகேங்களா, விதை இல்லாதது. அப்போ வந்து என்னக்கா வந்து இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு டக்குன்னு வந்துட்டுனாக்கா போட் இது வெட்டினாலும் வளரக்கூடியது, அது விதை போட்டாலும் முளையக்கூடியது அப்படின்றதுனால அதெல்லாம் இப்போ வந்து என்னென்னா ஒரு சாமிக்கிட்ட வந்து நம்ம வந்து வாழைப்பழத்தை வைக்கலாம், மாம்பழத்தை கூட வைக்கலாம், பலாப்பழத்தை தூக்கின்னு வந்து வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அதனால் வந்து மாம்பழம் எல்லா சீசனும் கிடைக்காது, ஆனால் வாழைப்பழன்றது எல்லாமே கிடைக்கும். அதனால் வந்து தாம்பூலம் அப்படின்றது வந்து வைக்கும்போது கதலீபல தாம்பூல நைவேத்தியம் நைவேத்தியாமே நாளிகேல கண்டத்தியம் தாம்பூல பலம் நைவேத்தியம் நைவேத்தியாமே சொல்லலாம். நாளிகேலம்னா என்ன? தேங்காய். அப்போ வந்து என்னன்னாக்கா தேங்காய்க்குன்னு ஒரு மகிமை உண்டு. அப்போ வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் உப்பு தண்ணி ஊற்றினாலும், நல்ல தண்ணி ஊற்றினாலும், சாக்கடை தண்ணியை ஊற்றினாலும் அதை அழகாக ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு வந்து தேங்காய் தண்ணியாக கொடுக்குறது. அதேமாதிரி வந்து எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம தன்னுடைய உடம்பை ஃபுல்லாகவே வந்துட்டு இதுவாக்குது. அந்த மாதிரி தான் வந்துட்டு வாழைநாரும் அப்படி தான்.
ஓகேங்களா? அதனால் எல்லாமே வந்துட்டுனாக்கா வந்து தெய்வத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம வந்துட்டுனாக்கா வந்து தெய்வத்துக்கு படைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு முறையான்னு கேட்டால் கிடையாது. இதெல்லாம் வந்துட்டுனாக்கா வைக்கிறதுனால வந்து ஒரு பலன் உண்டு அப்படின்றது இருக்குது. தாம்பூலம் அப்படின்றது வந்து தனத்துக்குரியது. பழம் என்பது வந்துட்டுனாக்கா வந்துட்டு ஒரு அருளுக்குரியது. அதனால் வந்துட்டுனா வைக்கணும் அப்படின்றது ஒரு கணக்கு.
இப்போ ஜோதிடத்தில் வந்து பலன்கள் பலன்கள் இருக்கிற மாதிரியே பரிகாரங்களுமே இருக்கும். ஸோ வெற்றிலை பிரசன்னத்துலையுமே பரிகாரங்கள் இருக்குமா சார்?
நம்ம பிறந்த கால ஜாதகத்தில் களத்திர தோஷம், மித்திர தோஷம், சத்ரு தோஷம், பாப தோஷம், சாப தோஷம், இது நிறைய தோஷங்கள் இருக்கும். அப்போது ஒரு மனிதன் பிறந்திருக்கிறான் அப்படின்னா பிறக்கும்போது வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு எல்லா விதமான தோஷங்கள் இருக்கும். ஆனால் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம் அப்படியுமே இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? அது வந்து வளர வளர அந்த ஜாதகங்கள் கிரகங்கள் மாற மாற அவனுக்கு அந்த தோஷங்களும் வந்துட்டுன்னா அப்படியே நகர்ந்துட்டே தான் வரும். சில தோஷங்கள் அப்படின்றது வந்து நகர்ந்துருது, சில தோஷங்கள் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? அப்போது இப்போ வந்துட்டு என்னாக்கா நமக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம், ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு நாக தோஷம் இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு புத்திர தோஷம் இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு களத்திர தோஷம் இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த நாலு தோஷம்தான் ஒரு திருமணத்துக்கு பார்ப்பாங்க. அப்போ வந்துட்டு என்னாக்கா வந்து ஒரு ஜாதகர் சொல்கிறாரு, எனக்கு வந்து உங்களுக்கு வந்து களத்திர தோஷம் இருக்குது, புத்திர தோஷம் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா உடனே அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, ஐயோ என் பொண்ணுக்கு வந்துட்டு என்னாக்கா இது மாதிரி ஆயிடுச்சே, என்னடா பண்ணுறது அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனால் புத்திசாலியாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும்னா உடனே வெத்தலை பிரசன்னத்தை பார்க்கணும். வெத்தலை பிரசன்னத்தை பார்த்து என் பொண்ணுக்கு பிறந்த கால ஜாதகத்தில் தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் அந்த தோஷம் இப்போ எங்கே இருக்குது, இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுப்பேன். அப்போது இப்போ வந்துட்டு என்னாக்கா வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துரும், இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிருக்கோம், இருந்தால் பலன் என்னன்னு சொல்லி கொடுத்துரும், இருந்தால் எங்கே போய் பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துரும். ஏன்னா இவ்வளோ விஷயங்களை வந்து இந்த வெத்தலை பிரசன்னன்றது அவ்வளோ அழகாக துல்லியமாக வந்து சொல்லிடும். அப்போ வந்து கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இப்போது நம்மளுடைய வந்து சின்ன வயசில் வந்துட்டுனாக்கா வந்து கீழே விழுந்து வந்துட்டு ஒரு வடுபட்டுச்சுன்னா அந்த வடு அப்படியே இருக்கும். ஆனால் வடு வந்துட்டு ஆரம்ப காலத்தில் வந்து வடுபட்டுதுன்னா காயமாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுனாக்கா மறைஞ்சி ஓரளவுக்கு வந்துட்டுனாக்கா கொஞ்சம் பூசின மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது வந்து இப்போ இருக்குது, ஆனால் வந்து அந்த அளவுக்கு பெருசாக இருக்கா கேட்டால் இல்லை, இல்லையா? அதே மாதிரி தான் ஜாதகத்தில் உள்ள தோஷமும் அப்படி தான்.
இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஐநூறு மட்டுமே.